இது
இதுல இருந்த சாமான் சட்டி எல்லாம் வச்சுக்கணும்.
இது உங்க வீடு தானே?
ஆமாம்,
ஓ, இது உங்க வீட்டுக்கா?
ஆமாம்,
இதெல்லாம் இடிஞ்சிருச்சுங்களா?
எல்லாம் எல்லாம் தண்ணி அங்கேருந்து இறங்கி இதில் இருந்து சுற்றி எல்லாத்தையும் தேத்தி எடுத்து.
இது உங்க வீடு?
ஆமாம், இதில் தான் இருந்து
இதெல்லாம் வீடு இடிஞ்சிருச்சா? அப்ப தண்ணி இதுல எவ்வளவு ஃபுல்லா இருந்தது?
உடனே ரொம்ப போயிட்டு.
தண்ணி இந்த வீட்டுக்குள்ள வந்துருச்சுங்களா? ஆடு மாடுக்கெல்லாம் எப்படி?
ஆ, இதோ இருக்குது இப்போ எல்லாத்தையும் அந்த வீட்டு உள்ளே தான் வச்சுக்கின்னு நின்றுக்கின்னு இருக்கிறேன்.
ஆ ஆ
அப்படியே தண்ணி இப்படியே நின்று இருந்தேன். அப்புறம் பார்த்தேன், சரி செவுத்து உடச்சி விட்டா தண்ணி வெளியே வந்துடும் சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க.
ஆ
இதே ஊர் உள்ள அப்படி வந்து வந்துருந்தாங்க. எங்கே வந்தால் மட்டும்தான் அந்த தண்ணி அங்கேயும் தானே வரப்போகுது, எனக்கு மாடுலாம் இருக்குது, எங்கே விட்டு வர முடியும்னு அப்படின்னு நின்றுருந்தேன். தண்ணி நின்று இருந்தேன். தண்ணி அடிச்சுன்னு அப்புறம் உடச்சி விட்டுட்டேன். வேறு பிள்ளைங்க கேட்டு சாப்பாடு பார்சல் கட்டு போனாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க ஆ கொடுத்தாங்க.
எப்படி இப்ப சாப்பாடு எல்லாம் எப்படி இது? சாப்பாடு வந்து செஞ்சீங்களா? இப்போ அரசு தரப்புல வந்து உங்களை பார்த்து இதுக்கு சம்மந்தமா என்ன சொல்லியிருக்காங்க?
அது என்ன சொன்னாங்கன்னு தெரியல, சொல்லலை.
ஆ ஏதாவது நிவாரண பொருள், நிவாரண பணம் எதுவும் கொடுத்தாங்களா?
ஆ, அரிசி பணம் பணம் கொடுக்கல, அரிசி கொடுத்தாங்க, கொஞ்சம் பதார்த்தம் கொடுத்தாங்க.
இந்த மாதிரி வீடு வந்து மறுசீரமைக்கிறதுக்கு ஏதாவது வீடு கட்டித்தரணும்னு சொன்ன சொன்னாங்களா?
அதெல்லாம் சொல்லலை சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
இன்னும் சொல்லலை. ம். எவ்வளோ வீடு இங்கே குடியிருக்கிறீங்க?
இங்கே இருக்கிற வீடுங்களா?
இந்த ஏரியாவில் பாதிக்கப்பட்ட வீடு எவ்வளோ வீடு இந்த மாதிரி வந்து பாதிப்பு?
நம்ம வீடு தான் பாதிக்கப்பட்டிருக்கு, நம்ம வீடு தான் அதிகமாக பட்டிருக்கு.
ஆ, இது மாதிரி வேற எங்க?
அந்த வீடும் இந்த வீடும்.
ஆ,
அந்தாண்டு நிறைய வீடு இதே போல்.
அது அது எந்த பக்கம்?
இல்லை, இந்த பைபாஸ் அந்தாண்டு போகணும்.
ஆ, அங்கே பாதிப்பு ரொம்பவா?
ஆமாம், நிறைய பை.
ஆ. அரசு தரப்புல வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க?
அங்கே என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நான் இங்கேயே கூப்பிட்டாங்க, நான் போகல, நான் அழுதுட்டு நிற்கிறேன்.
நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா?
எது சொல்லிங்க, அவங்களாம் வந்து என்னை கேட்கவே இல்லை, வரவே இல்லை. தண்ணி இங்கே ரொம்ப இருந்தது, வந்து அங்கே அதனால வர முடியல.
ஆ. ஆ. இந்த வீடு அந்த வீடு அப்படிங்களா?
தண்ணி அம்மா தண்ணி அடிச்சுட்டு போய். ஆமாம்,
ஆ, இப்போ எங்க வீட்டில் ஆள் இருக்காங்களா?
நானே தான்
ஆ. ஆடு மாடுலாம் அங்கே தான் கட்டி போட்டுருக்காங்க.
இது உள்ளே தான் பிடிச்சின்னு நின்றுங்கிறேன்.
அம்மா அது உள்ளேயா?
ஆமாம்,
ம்.
தண்ணி மாடு உள்ள அடிச்சு விட்டா என்ன பண்ண முடியும்? அப்படியே கையை பிடிச்சி
சரி, அதான் வீடு வந்து இப்போ இவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கு, வேற புது வீடு கட்டி தர்றதுக்கு ஏதோ அரசு உங்களுக்கு சொல்ல வேண்டியா?
எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை. மாத்திரம் போயிடுத்து கொண்டு எல்லாம் அடிச்சுன்னு போயிடுத்து.
ம். ம். வாங்க அந்த வீட்டை அப்படியே பார்க்கலாம்.
வாங்க,
இது அபூபக்கர் சித்திக்கு சாலையா?
கொட்டாயே அடிச்சு போயிடுத்து. அப்படியே அடி அடி அடிச்சு போட்டு தான் மாட்டை உள்ள போட்டு.
ஆ. அப்போ இது உள்ளதான் மழை காலத்துல அப்படியே கிடந்திருக்கீங்க.
மழை காலத்துல இல்லை, அதை தண்ணி போய் உள்ள நின்ன மூடியே பூந்துரு மூந்துருன்னாங்க.
ஆ, இருட்டா இருக்குது.
நானும் லைட் கரண்டுலாம் இல்லை.
லைட் இது லைட் இல்லையா? ஆ,
அந்த பல்பு ஒன்று, இந்த இது சோலார் லைட் மாதிரி ஒன்று வச்சுருந்தா அதுவும் அடிச்சு போயிடுச்சு.
இது உள்ள ஃபுல்லா தண்ணி.
ஆமாம், அது முற்பாடு அதை உடச்சி விட்டேன்.
ஆ
உடச்சி விட்ட பிறகு அந்த தண்ணி வெளியில போயிடுச்சு.
ஆ, இது உள்ளதான் இருந்திருக்கிறீங்க.
இது உள்ளே தான் அந்த மாட்டுல பிடிச்சி நான் அப்படியே நின்றுருந்தேன்.
மாடு இது உள்ளே வச்சு.
இது உள்ள அந்த கொட்டை தான் அடிச்சும் போயிடுச்சேன். மாடு கட்டுற கொட்டை அடிச்சும் போயிடுச்சு.
ஆ, வாங்க வாங்க. ஆ, ஆ.
பிடிச்சின்னு அப்படின்னு
எத்தனை நாள் இப்படி இருந்தீங்க இதுல?
ஒரு வாரமா இதுக்குள்ளதான் இருக்கிறேன்.
ஒரு வாரமே இது உள்ளே கிடந்திருக்கீங்க.
ஒரு உள்ள வாரமா இதுக்குள்ளதான் இருக்கிறேன்.
உங்க பேருமா?
மங்களட்சுமி
மங்களட்சுமி. எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த வீட்டுல?
பேர புள்ளி இருக்குது.
ஆ, மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
மொத்தம் நான் ரெண்டு புள்ளிங்க, ரெண்டு மூணு பேர பசங்க.
ஆ, இப்போ உங்களுக்கு இதுல என்ன உங்களுக்கு சரி பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு இப்போதைக்கு எதை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது?
அது நீங்க தான் மனசு எதுன்னு.
இல்ல, நீங்க இப்ப கவர்மெண்ட் வந்து நீங்க சொல்லியிருப்பீங்களே, இப்ப உங்களுக்கு இதை வந்து
கவர்மெண்ட்ல என்கிட்ட யாருமே வரல.
இதை இப்ப கவர்மெண்ட் கிட்ட நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க தான் சொல்லணும். இப்ப நீங்க குடியிருக்கு என்ன சொல்ல வரீங்க?
நான் சொல்லணும். அவங்க வந்து கேட்பாங்க. கேட்டால் தான் சொல்றேன். எனக்கு பாதிப்பாயிடுச்சு. எனக்கு என்ன, எனக்கு வீடு கட்டி விட்டாலே போதும்.
ம். இப்போ வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு போதுமா ஒரு இதா இருக்கும் பாதுகாப்பா.
ஆமாம், ஒரு பாதுகாப்பு தான்.
ம் ம் சரி சரி சரி. வர அரசு
மழைக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
நிவாரண பணம் நிவாரண பொருள்லாம் வந்து கொடுத்துட்டாங்களா?
டவுனில் இருக்கிறவங்க பொருள்னா அதான் அரிசி அஞ்சு கிலோ அரிசியும் பதார்த்தம் மட்டும்தான், வேற எதுவுமே கொடுக்கல.
ஆ, இன்னும் பணம் வந்து கொடுக்கலைங்களா அரசு தான்?
ஏன் ரெண்டாயிரம் பணம் கொடுத்துருக்குறாங்க.
சரி, பாதிக்கப்பட்ட வீடுக்கெல்லாம் கவர்மெண்ட் ரீதியா வந்து பணம் கொடுக்குறோம், வீடெல்லாம் கட்டி தரோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ அது என்னென்னு அரசு கேளுங்க.
சரி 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 சரி
சரிங்களா? அது என்னன்னு கேளுங்க, கோரிக்கை கொடுங்க. சரிங்களா? சரி, பார்த்துங்க, கவனமா இருங்க.
ஆ.